கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 2 நாளாகமம் 19:11. இதோ ஆசாரியனாகிய அமரியா கர்த்தருக்கடுத்த எல்லா நியாயத்திலும் இஸ்மவேலின் குமாரனாகிய செபதியா என்னும் யூதா வம்சத்தின் தலைவன் ராஜாவுக்கடுத்த எல்லா நியாயத்திலும் உங்களுக்கு மேலான நியாயாதிபதிகள் லேவியரும் உங்கள் கைக்குள் உத்தியோகஸ்தராயிருக்கிறார்கள். நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள். உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றான். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் நம்முடைய உத்தமத்தை எதிர்பார்க்கிறார். யோசபாத் என்னும் என்ற ராஜா அவர் ஏற்படுத்தியிருந்த நியாயாதிபதிகளிடத்தில் நாம் நீதியையும் நியாயத்தையும் செய்வதில் கவனமாக இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் கவனமாக இருக்கும்போது நாம் நம் தேவனுக்கு முன்பாக உண்மையும் உத்தமமும் உள்ளவர்களாய் காணப்படுவோம். அப்பொழுது கர்த்தர் நமக்கு நின்று துணை நின்று யுத்தம் செய்வார். அவர் எல்லா காரியத்திலும் நமக்காக துணை நிற்பார். அவர் நம்மிடத்தில் துணை நிற்கும் போது நமக்காக எதிரிட்டு நிற்பவர்கள் யார்? எனவே நாம் வாழ்கின்ற இந்த உலகத்தில் நாம் நியாயத்தையும் நீதியையும் நேர்மையும் நாம் கை கொண்டு வாழ வேண்டும். எல்லாரும் பரிசுத்தமாய் வாழ்கிறார்களா என்றால் இல்லை. ஆனால் தேவன் விரும்புகிறது பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாய் இருக்கட்டும் என்று சொல்லி. எனவே தேவனுடைய பார்வையிலே நாம் நீதியாய் காணப்படுவோம், உத்தமனாய் காணப்படுவோம். அப்பொழுது அவருடைய துணை நமக்கு கிடைக்கும், அவருடைய அடைக்கலம் நமக்கு கிடைக்கும். மற்ற எல்லாரை பார்க்கிலும் தேவன் நம்மிடத்திலே அன்பு கூர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.